ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில சிறந்த செல்வத்தை நீங்கள் அடைய முடியும், சிறந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியுங்க. அது என்ன ரெண்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்கள் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மன உறுதி இருந்தால் தான் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 5, 10 குடையனுடன் யோகாதிபதியுடன் செவ்வாயுடன் நீங்கள் சேர்க்கை பெற்றுள்ளதுங்க.
மேலும் 9ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் உச்சபலம் பெற்று ஒன்றாக இணைந்து காணப்படுகிறதுங்க. குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதுவும் மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் வளர்ச்சிகள் வெகு அளவில் கூடக்கூடிய பெரிய அளவில் வளர்ச்சிகள் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திறமைக்கு தகுந்த மரியாதை, பாராட்டு எல்லாமே கிடைக்குங்க. நிர்வாகத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற லெவல்ல பாராட்டுகள் இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் என்பதனால் திருமண முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். உடனடியாக உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. நீங்கள் சம்மதித்தால் போதும், உடனடியாக அனைத்து வேலைகளும் முடிந்து திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது இல்லத்தில் இப்போ இருக்கு நண்பர்களே. இப்பவுமே நீங்க நாள் முழுவதும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு வியாபாரத்துல. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கிறது மட்டும் இல்லாம நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் அலுவலக பணியில் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இப்பொழுது நீங்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அசையா சொத்துக்கள், அதிலும் குறிப்பாக வீடு வாங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இது. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த நல்ல நேரம் போன மாடி எப்போ வரும் தெரியாது. ஸோ நீங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சிறப்பான சூழ்நிலையை பயன்படுத்திக்கங்க. முழுமையாக நீங்கள் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் பெறணும் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் சிறப்பாக யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. இப்பொழுது பில்டிங் கட்டி பாதியில நின்று நிறுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நின்று போன கட்டிட பணிகளை மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. நினைத்த பணிகளை நீங்கள் நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. இப்பொழுது உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலையில தான் நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. உங்களுடைய பர்சனாலிட்டி மற்றவங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும் நண்பர்களே. அது உங்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து இந்த நாளை மிக மிக இனிமையான நாளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் விட்டுவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணையானவர் அவரால் முடிஞ்ச அனைத்து நல்ல விதமான செயல்களையும் செய்து உங்களை மகிழ்விப்பார். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 9 9 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சகோதரர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தருவதனால ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். மேலும் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள். நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல புகழான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் செல்லும் இடங்கள்லாம் உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக மேம்படுங்க. பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே ஆதரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உதவிகள் உங்களுக்கு கேட்ட இடத்துல இருந்து கேட்டபடி கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு காரிய வெற்றிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பணி நிமித்தமாக நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இப்போ இருப்பீங்க. அந்த மாதிரி நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கு. உங்க பண வரவுகளை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, உங்க சேவிங்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்றது, பணம் புதுசாக எப்படி சம்பாதிக்கிறது, அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும் நண்பர்களே. அந்த மாதிரி சிந்தனை வளம் பெருகும் நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.